இந்த தமிழ் சினிமா வந்து பார்த்திங்கன்னா டோட்டலாக வந்து இந்த மாதிரி நிலைமையில கிடக்கிறதுக்கு மிக முக்கியமான காரணம் யாருன்னு பார்த்தீங்கன்னா நம்ம ரசிகரான தமிழ் ரசிகர்கள் மட்டும்தான். ஏன்பா இந்த வேலை பார்க்குறீங்க அப்படின்ற மாதிரி கேட்கணும் போல இருக்குது. பட் யாரை கேட்குறேன்னு தெரியல, ஒட்டுமொத்த தமிழ் ரசிகருமே பார்த்து கேட்கணும் போல இருக்குது. ஏன் அப்படின்னா உங்களுடைய எக்ஸ்பெக்டேஷன் ஒன்று வச்சுருந்தீங்க, இந்த படம் தக் லைஃப் படம் வருது, நிறைய ட்ரெய்லர்லாம் நல்லா இருக்குது, இந்த பார்த்தா நல்லா இருக்கும்னு நினச்சிங்க, அந்த படமும் ஓடலை. சரி ஓகே, கூலி படம், கூலி எப்படி இருக்குமோ அப்படி இருக்குமோன்னு சொல்லிட்டு அது ஓவராக எக்ஸ்பெக்டேஷன் வச்சுட்டு அந்த படத்தையும் வந்து டவுன் ஆக்கியாச்சு. கங்குவா படம் அது வந்து ரொம்ப புல்டப்பாக வருதுப்பா, 2 வருஷத்துக்கு அப்புறம் வருதுப்பா, பயங்கரமாக இருக்க போகுதுப்பா அப்படின்னு சொல்லிட்டு அந்த படத்தையுமே வந்து டோட்டலாக வந்து டவுனுக்கு வந்துருச்சு. இதே மாதிரி தான் வந்து விடாமுயற்சி படமும் அதே எக்ஸ்பெக்டேஷன் வந்துச்சு. ஸோ அந்த படமே வந்து டவுன் ஆயிடுச்சு. ஸோ பெரிய ஹீரோக்களுடைய படங்கள் எல்லாமே வந்து பார்த்தீங்கன்னா ரொம்ப எக்ஸ்பெக்டேஷன் வச்சு இப்படி இருக்குமோ அப்படி இருக்குமோ அப்படி இருக்குமோன்னு சொல்லிட்டு நிறைய எக்ஸ்பெக்டேஷன் வச்சு வச்சே வந்து பார்த்தீங்கன்னா டோட்டல் தமிழ் சினிமாவே வந்து இப்போ நாசமாக போச்சு. எந்த படம் வந்தாலுமே வந்து பார்த்தீங்கன்னா 10 பேர் வந்து பார்க்குறாங்கன்னா ஒரு 2 பேர் தான் நல்லா இருக்குன்றாங்க, மித்த 8 பேர் வந்து இந்த படம் விளங்கவே இல்லை, இந்த படம்லாம் எதுக்குப்பா எடுக்கிறீங்க அப்படின்னு சொல்லிட்டு டோட்டலாக வந்து அவாய்ட் பண்ணிட்டு தான் இருக்காங்க. ஆனால் இவங்ககிட்ட இருக்கிற ஒரு முக்கியமான பிரச்சனை என்ன அப்படின்னு வந்து பார்த்தீங்கன்னா ஒரு நார்மலான படம் தான். இப்போ ஒரு மலையாளத்தில் வந்து ஒரு படம் ரிலீஸ் ஆகுது, அதுதான் ஒரு நார்மலாக தான் இருக்குது அப்படின்னாலும் அந்த படத்தை வந்து ஆஹா ஓஹோன்னு சொல்லிடுறானுங்க. இதே வந்து ரிவ்யூ சொல்கிற ஆட்களாக இருந்தாலும் சரி, நீங்கள் நான் பர்டிகுலராக யாருன்னு சொல்ல வரல, ஸோ ரிவ்யூவில் நீங்கள் சொல்லக்கூடிய ஆட்கள் எல்லாருமே போய் நீங்கள் ரிவ்யூ செக் பண்ணி பாருங்கள். மலையாள படங்கள் கொஞ்சம் ஓரளவுக்கு நல்லா இருந்தால் கூட அந்த படம் வந்து சூப்பராக இருக்குது, ஆஹா ஓஹோ அப்படின்ற மாதிரிலாம் வந்து சொல்லிடுறாங்க. ஆனால் அதே ரேஞ்சுக்கு தமிழ் படம் அந்த படத்தை விட ஒரு 80% படம் ஒரு நல்லா தான் ஒரு குட்டாக தான் இருக்குது. பட் அந்த படத்துக்கு வந்து அந்த மாதிரி ரிவ்யூஸ் வந்து சொல்லவே மாட்டாங்க. இது எதுனாலன்னு தெரியல. ஆக்சுவலாக இது வந்து நம்ம எல்லாரும் சொல்கிற மாதிரி அவங்க வந்து காசு வாங்கிட்டு ரிவ்யூ பண்ணுறாங்கப்பா அப்படின்றாங்க. காசு வாங்கிட்டு அதர் ஸ்டேட்டில் அதர் ஃபிலிமை வந்து அவங்களுக்கு வந்து பூஸ்டப் பண்ணி பில்டப் பண்ணி வந்து அந்த படத்தை ஓட வைக்கிறதுனால இவங்களுக்கு என்ன கிடைக்க போகுது அப்படின்ற மாதிரி விஷயங்கள் தெரியல. ஏன்னா நீங்கள் விடாமுயற்சி படத்தையே நீங்கள் எடுத்துக்கிட்டாலும் அந்த படம் வந்து பார்த்தீங்கன்னா ஒரு ஓவராலாக அந்த படமே வந்து பார்த்தீங்கன்னா நீங்கள் மலையாளத்திலேயே தெலுங்குல ரிலீஸ் ஆயிடுச்சு அப்படின்னா இந்த படம் வந்து சூப்பராக இருக்குது, அருமையாக எடுத்திருக்காங்க, இந்த மாதிரி மேக்கிங்கில் எடுக்கவே முடியாது அப்படின்ற மாதிரி சொல்லியிருப்பாங்க. ஏன்னா நம்ம ஆடியன்ஸே வந்து அப்படி தான் இருக்கும். நம்ம வந்து விடாமுயற்சி வந்து ஃப்ளாப் ஆகிட்டோம், ஆனால் குட் பேட் அக்லி வந்து ஹிட் பண்ணிட்டோம். இப்போ தனுஷ் நடிச்சார், ராயன் படத்தை வந்து ஹிட் பண்ணிட்டோம், ஆனால் குபேரன் படத்தை வந்து ஃப்ளாப் பண்ணிட்டோம். ரஜினிகாந்த் அவர்களுக்கு பார்த்தீங்கன்னா வேட்டையன் படத்தை வந்து ஃப்ளாப் பண்ணிட்டோம். இப்போ இந்த வந்து கூலி படத்தை வந்து கொஞ்சம் ஹைப் பண்ணி ஹைப் பண்ணி அந்த அந்த வந்து ஓட வச்சுக்கிட்டு இருக்கோம். ஸோ இந்த மாதிரி மனநிலையில் இருந்துச்சுன்னா ஸோ அவங்களுக்கு வந்து ஒரு புரியணும்ல, ஆடியன்ஸ் வந்து இதுதான் எதிர்பார்க்குறாங்க, நம்மகிட்ட வந்து இதுதான் எதிர்பார்க்குறான்னு ஒரு அண்டர்ஸ்டாண்டிங் இல்லை. ஸோ அது வந்து டோட்டலாக வந்து வரவே இல்லை. இப்போ வரைக்குமே எந்த டேரக்டருமே வந்து அண்டர்ஸ்டாண்ட் பண்ணவே முடியல. இவங்க வந்து இந்த படத்தை ரசிச்சு பார்க்குறாங்க, இந்த மாதிரி ஜானலாக தான் பார்க்குறாங்க அப்படின்னு வரும் மனநிலை இன்ன வரைக்குமே வந்து அவங்களுக்கு வரவே இல்லை. ஏன்னா நம்மளே வந்து அப்படி தான் இருக்கும், எந்த படத்தை ரசிக்கிறோம் எந்த படத்தை ரசிக்க மாட்டோம் நம்மளுக்கே வந்து தெரியாத அளவுக்கு தான் இருக்கும். இதே கேட்டகரியில் வந்து பார்த்தீங்கன்னா கெவின்னு ஒரு படம் வந்துச்சுங்க. அந்த படத்தை யாருமே இப்போ தேட்டரில் பார்க்கல. இப்போ பாலா நடித்த காந்தி கண்ணாடின்ற படம் வந்துச்சு, மெட்ராஸ் மேட்னி அப்படின்ற மாதிரி ஒரு படம் வந்துச்சு, ஹவுஸ் மேட்ஸ்ன்னு சொல்லிட்டு ஒரு படம் வந்துச்சு. இது எல்லாமே சூப்பர் சூப்பர் படம். லவ் மேரேஜ் அப்படின்னு சொல்லிட்டு ஒரு படம் வந்துச்சு. இது எல்லா படங்களுமே வந்து பார்த்தீங்கன்னா நீங்கள் போய் தியேட்டரில் போய் பார்க்கக்கூடிய ஒரு ஒர்த்தான படம். மார்கன் சொல்லிட்டு ஒரு படம் வந்துச்சு, விஜய் ஆண்டனி படம். இது நான் சொல்லக்கூடிய எல்லா படங்களுமே வந்து பார்த்தீங்கன்னா தியேட்டரில் ஒரு வாரம் கூட ஓடலை. ஏன்னா தியேட்டரில் பார்க்கறதுக்கு வந்து ஆளே கிடையாது.
ஆனால் படம்லாம் முடிஞ்சு அதுக்கப்புறம் வந்து ஓடிடிலாம் ரிலீஸ் பண்ணதுக்கப்புறம் ஓடிடிலாம் பார்த்துட்டு இந்த படம் சூப்பராக இருக்கடா அப்படி இருக்கணும்னு சொல்லி இன்ஸ்டாவில் வந்து மாற்றுக்கட்டில் வந்து போஸ்ட் போட்டுகிட்டே இருக்கீங்க. ஸோ நல்ல திரைப்படம் வருது, அதை நம்ம போய் வந்து பார்க்குறது இல்லை. நம்மளுடைய எக்ஸ்பெக்டேஷன்லாம் அதிகமாக வச்சுட்டு பெரிய ஹீரோ மாஸ் ஹீரோன்னு சொல்லிட்டு அந்த படங்களை மட்டும் பார்த்துட்டுறோம். ஆனால் அந்த படமும் வந்து நல்லா இருக்க மாட்டேது. அதுக்கப்புறம் வந்து அது என்னத்தரா போய்கிட்டு அவங்க படமே நல்லா இல்லை, இவனா ஒரு ஆள் இவன் நடித்த படத்தை போய் பார்க்கணுமான்ற ஒரு மைண்ட் செட்டுக்கு வந்து வந்துட்டீங்க. ஸோ உங்களுடைய எக்ஸ்பெக்டேஷன்லாம் கம்மியாச்சு அப்படின்னா கண்டிப்பாக சொல்கிறேன், நல்ல திரைப்படங்கள் இங்கேயுமே வரும். ஏன்னா இப்போ உள்ள அந்த சோசியல் மீடியாவுடைய வளர்ச்சியும் சரி, ரிவ்யூவர்ஸுடைய தாட்ஸும் சரி, எல்லாமே வந்து ரொம்பவுமே வந்து ஓவர் ஹைப்டாக தான் இருக்குது. இதே வந்து ஒரு 10 வருஷத்துக்கு முன்னாடி வந்தக்கூடிய படங்கள் இப்போ வந்துச்சுன்னா, நீங்கள் ஒரு கோ படமாக எடுத்துங்க, அயன் படம், எந்திரன் படம், எல்லாமே துப்பாக்கி படம் எல்லாமே எடுத்து இப்போ ரிலீஸ் பண்ணால் கூட அந்த படத்தில் வந்து ஒரு 15,000 தவறுகளை வந்து சொல்லி இதெல்லாம் வந்து லாஜிக் மிஸ்டேக், இதெல்லாம் எப்படி வந்து போச்சு, அவர் ஃபேண்ட் கலர் இதாக இருக்குது, சட்டை கலர் இதாக இருக்குது, இதெல்லாம் எப்படி போச்சு அப்படி போச்சுன்னு சொல்லிட்டு அந்த படத்தையுமே வந்து ஓட விடாம பண்ணியிருப்பானுங்க. ஸோ சோசியல் மீடியா வந்து வளர்ந்துருக்கு அப்படின்னா அதன் மூலியமாக வந்து ஏதாவது ஒரு சப்போர்ட்டிவாக இருக்கணும் ஒரு தமிழ் சினிமாவுக்கு அப்படின்னு பார்த்தா இங்கே சப்போர்ட்டிவாலாம் இல்லை. அதெல்லாம் வச்சு படத்தை வந்து அது வந்து எப்படி ஃப்ளாப் ஆக்கலாம், இதில் வந்து என்னெல்லாம் குறை சொல்லலாம், இது இந்த டீட்டெயிலிங் மிஸ் ஆயிடுச்சு, அந்த டீட்டெயிலிங் மிஸ் ஆயிடுச்சு. ஃபர்ஸ்ட் ஒரு கமர்ஷியல் படத்தில் ஒரு டீட்டெயிலிங் பார்க்குறதே வந்து தவறான ஒரு விஷயம். ஏன்னா நம்மளுக்கு தெரியும் 10 வருஷத்துக்கு முன்னாடி வானத்துலேருந்துலாம் எல்லாம் பறந்துட்டு இருப்பாங்க, அதுவே வந்து பேசாமல் கை கட்டி தான் வந்து பார்த்துக்கிட்டு இருப்போம். ஆனால் இப்போ வந்து பார்த்தீங்கன்னா சின்ன சின்ன விஷயத்தை கூட இது எப்படி வந்துச்சு அது எப்படி வந்துச்சு அப்படின்ற மாதிரி லாஜிக்கெல்லாம் பார்த்துட்டு இருக்கீங்க. இங்கே ஒன்றும் இன்வெஸ்டிகேஷன் த்ரில்லர் படமோ இல்லை ஒரு டாக்குமெண்ட்ரி படமோ எடுக்கல. இந்த டீட்டெயிலிங்லாம் வந்து கரெக்டாக சொன்னாதான் இப்போ கரெக்டாக மேட்ச் ஆகும் அப்படின்னு. ஏன்னா வருஷத்தில் ரிலீஸ் ஆகக்கூடிய படங்களில் ஒரு 100 படம் ரிலீஸ் ஆனால் 80 படம் கமர்ஷியல் படம் தான் ரிலீஸ் ஆகுது. கமர்ஷியல் படத்தில் போய் என்னத்தை போய் லாஜிக் பார்த்துட்டு இருக்க முடியும்? அப்படியே வந்து உங்களை உங்கள் ஸ்க்ரீன் பிளே வந்து உட்கார வச்சாலும் நம்ம மக்கள் வந்து ஏற்றுக்க மாட்டாங்க. ஏன்னா இதே பாகுபலி வந்து இப்போ ரிலீஸ் ஆயிருச்சு அப்படின்னா ஒரு 1000 தவறுகளாவது வந்து அதில் வந்து கண்டுபிடிச்சி சொல்லியிருப்பாங்க. ஏன்னா எப்படி எப்பா இப்போ வந்து பாகுபலி எப்படிப்பா ஒரே ஆள் வந்து சிலையை பிடிச்சி வந்து எப்படிப்பா அப்படிலாம் நிப்பாட்டினாரு அப்படின்னா, அந்த நிப்பாட்டினார்ல நிப்பாட்டமும் அவங்களால கேட்க முடிஞ்சா கேட்க முடியாது. அப்போ நீ தேட்டரில் கை கட்டி வாயை புலந்து வந்து பார்த்துட்டு இருப்ப. அதுதான் வந்து அந்த இடத்துல ஸ்க்ரீன் பிளே. உன்னை கொஸ்டின் கேட்கணும்னு உட்கார வச்சான்ல, அதுதான் வந்து அந்த ஸ்க்ரீன் பிளே. ஸோ இப்போ யாரும் அந்த ஸ்க்ரீன் பிளேவோ அந்த ரைட்டிங்கோ அதெல்லாம் வந்து யாரும் ரசிக்கிறது இல்லை. நேராக ஃபோனாக எடுக்கிறாங்க, இந்த படமாக அந்த படத்தை சர்ச் பண்ணி ரிவ்யூ என்ன சொல்கிறாங்க கேளு, அவன் நல்லா இல்லைன்னு சொல்லிட்டானா அந்த படத்துக்கு வந்து போவானா, நல்லா இருக்குன்னு சொல்கிறான்னா அந்த படத்துக்கு வந்து போவோம். இல்லை பாதி ரிவ்யூவர்ஸ் வந்து பார்த்தீங்கன்னா சின்ன சின்ன படங்கள் வந்து ரிவ்யூவே பண்ணுறது இல்லை. இதனால வந்து மக்கள் என்னன்னா போடு போடு சர்ச் பண்ணுவான், வரவே இல்லையா அந்த படத்துக்கு ரிவ்யூவே சொல்லலை, அப்படி இந்த படம் வந்து எப்படி இருக்கும், மண்ணு மாதிரி தான் இருக்கும்னு சொல்லிட்டு அதனாலேயே வந்து பாதி நடிகர்கள் வந்து போட பாதி மக்கள் வந்து பார்த்தீங்கன்னா அந்த படத்துக்கு வந்து போகிறதில்லை. ஏன்னா இங்கே ரிவ்யூ சொல்லக்கூடிய ஆட்களும் வந்து பார்த்தீங்கன்னா ஒரு குறிப்பிட்ட ஒரு ஆட்கள் அவங்களுடைய படங்கள்லாம் ரிலீஸ் ஆச்சு அப்படின்னா இந்த படம் வந்து நல்லா இருக்குது, இந்த படம் சூப்பராக இருக்குது, நீங்கள் வந்து கண்டிப்பாக போய் தேட்டரில் பார்க்கலாம் அப்படின்னா, சில ஆட்களுடைய படங்கள் ரிலீஸ் ஆச்சுன்னா இதெல்லாம் எதுக்கு நடிக்கிறாரு, அவர் வந்து இன்னும் இம்ப்ரூவ் பண்ணணும், என்ன இப்படி இருக்காரு அப்படி இருக்காருன்னு ஒரு மாதிரி வந்து ஒரு பாடி ஷேமிங் பண்ணுறது, அது மாதிரியான ஒரு விஷயங்கள்லாம் வந்து பண்ணிட்டு இருக்காங்க. ஆக்சுவலாக வந்து பார்த்தீங்கன்னா இந்த ரிவ்யூ உள்ள மட்டும்தான் வந்து அந்த மாதிரி விஷயங்கள் இல்லாமல் இருந்துச்சு. இப்போ அங்கேயும் வந்து பார்த்தீங்கன்னா ஒரு ஜாதி மாதிரி இவன் என் ஆள், இவனுக்கான படம் வந்துச்சுன்னா நான் நல்ல ரிவ்யூ சொல்லுவேன், இவன் ஓ ஆள், இவனுக்கான படம் வந்துச்சுன்னா நான் வந்து ரிவ்யூ மாற்றி தான் சொல்லுவேன் அப்படின்ற மாதிரியான ஒரு கல்ச்சர் வந்து இப்போ பரவிக்கிட்டே இருக்குது. இது வந்து உண்மை, நீங்கள் ஏற்றுக்கிறவே இல்லைனாலும் இதுதான் வந்து உண்மை.
இவங்கனாலேயே வந்து தான் வந்து பார்த்தீங்கன்னா ஒரு நல்ல படங்கள் வந்து மக்கள்கிட்ட வந்து ரீச் ஆக மாட்டேது. மக்கள்கிட்டையும் பிரச்சனை இருக்குது. நான் சொன்ன மாதிரி அவங்களோட எதிர்பார்ப்பு என்ன அப்படின்ற மாதிரியான விஷயங்கள் வந்து இன்னும் அவங்களுக்கே தெரியல. ஏன்னா ஒரு டாப் ஹீரோ படமாக வந்தாலும் பார்க்க மாட்டாங்க, லோ குவாலிட்டியில் ஒரு நல்ல படமாக இருந்தாலும் போய் தேட்டரில் போய் பார்க்க மாட்டாங்க. அவங்களுக்கு எந்த மாதிரி படம் தான் பிடிக்குது அப்படின்ற மாதிரி விஷயம் இப்போ வரைக்குமே வந்து யாருமே வந்து கண்டுபிடிக்க முடியும். ஆக்சுவலாக என்னை பொறுத்த வரைக்கும் என் மைண்ட் செட்டுக்கு நான் சொல்கிறேன், ஒரு நல்ல படம் அப்படின்னா என்ன அப்படின்னா, நீங்கள் ஒரு 2.5 மணி நேரம் படம் பார்க்குறீங்க அப்படின்னா உங்களை ஃபோனை நோண்ட விடாமல் வேறு எந்த சிந்தனையும் இல்லாமல் உங்களை படத்திலே உட்கார வச்சிருந்துச்சு அப்படின்னா அதுவே வந்து என்னை பொறுத்த வரைக்கும் ஒரு நல்ல தரமான படம் தான். ஏன்னா நம்ம போகிறதே வந்து அந்த ஒரு விஷயத்துக்காக தான் போகிறோம். ஒரு 2.5 மணி நேரம் போகிறோம், எல்லா விஷயங்களையும் மறந்து அந்த இடத்துல வந்து உட்காந்து இதுதான்ப்பா படம் அப்படின்ற மாதிரி ஒரு ரசிக்கிறது தான் போகிறோம். ஸோ அந்த விஷயத்தை வந்து நம்ம போய் தேட்டரில் தான் போய் என்ஜாய் பண்ணணும், ஓகேவா? அதை விட்டு போட்டு நான் ஃபோனில் வந்த பிறகு பார்த்துக்கிறேன், OTTயில் வந்த பிறகு டவுன்லோட் பண்ணி பார்த்துக்கிட்டு அதுக்கப்புறம் நல்லா இருக்குது நல்லா இல்லை அப்படின்னா அந்த படம் எடுத்தவன் ஒருத்தன் இருப்பான். அவன் வந்து நீங்கள்லாம் தேட்டருக்கு வரணும், தேட்டருக்கு வந்தால் தான் வந்து மக்கள் வந்து படத்தை வந்து கொண்டாடுவாங்க, அதன் மூலியமாக தேட்டருக்கு ஓனருக்கு லாபம் வரும், எல்லா விஷயம் நிறையா பிஸ்னஸ் இருக்குது அதை சுற்றி. ஸோ படம் எடுக்கிறது வந்து ஓடிடின்றது செகண்டு தான். ஸோ ஃபஸ்ட்டு வந்து படம் வந்து தேட்டர் ரிலீஸ் ஆனால் மக்கள் எல்லாம் தேட்டரில் போய் பார்க்கணும் அப்படின்றது தான் வந்து முதல் கண்டிஷன். ஸோ இங்கே தேட்டருக்கு போகிறது அப்படின்றதே வந்து ஒரு பிரச்சனையாக தான் வந்து இங்கே வந்து நிற்கிது. ஏன்னா ஒரு காமெடியான படம் எடுத்தால் இது வந்து என்னடா எனக்கு சிரிப்பே வரல அப்படின்றாங்க, ஒரு எமோஷனலாக படம் எடுத்தால் என்னடா கிரிஞ்சு பண்ணி வச்சுருக்கேன் அப்படின்றாங்க, ஒரு சண்டையான ஃபைட்டை அடிச்சுக்கிட்டே இருக்கானுங்கடா அப்படின்னு. அப்போ எந்த மாதிரி தான் வந்து படம் எடுப்பாங்க? ஒரு டேரக்டருக்கு வந்து ஒரு மைண்ட் செட் வரணும்ல, இந்த மாதிரி படம் எடுத்தால் வந்து மக்கள் பார்ப்பாங்க அப்படின்ற மாதிரி. இப்போ வந்து மதராசி படம் வந்து ரிலீஸ் ஆச்சு, ஓரளவுக்கு அந்த படம் நல்லா டீசெண்டாகவே இருந்துச்சு, படம் வந்து ஹிட்டு அப்படின்ற மாதிரி வந்து பரவாயில்ல பேசப்பட்டுச்சு. நீங்கள் மனசாட்சி தொட்டு சொல்லுங்கள், இதுக்கு முன்னாடி வந்த படங்கள் இதை விட பெட்டரான படங்களே வந்து வந்திருக்கு. ஆனால் நம்மளுடைய எக்ஸ்பெக்டேஷன் அதிகமாக இருந்தனால அந்த படத்தை ஃபுல்லாக ஃப்ளாப் ஆக்கிட்டோம். இப்போ வந்து பார்த்தீங்கன்னா எந்த எக்ஸ்பெக்டேஷன் இல்லாமல் அந்த படம் வந்து ரிலீஸ் ஆச்சு, அதனால அந்த படம் வந்து ஹிட் ஆயிடுச்சு. ஆக மொத்தம் இப்போ வரைக்குமே வந்து நம்மளுடைய மனநிலை என்ன அப்படின்ற மாதிரி விஷயம் எந்த டேரக்டருக்குமே வந்து இப்போ வரைக்கும் தெரியவே இல்லை. ஏன்னா அவங்க எந்த மாதிரி படம் எடுக்கணும் அப்படின்ற மாதிரி ஒரு மைண்ட் செட் வந்து இன்னும் அவங்க வரவே இல்லை. ஏன்னா நம்மளுமே எப்படி இருக்கும் அப்படின்னா, எங்கால் வந்து இந்த மாதிரி நடித்தா தான் நான் பார்ப்பேன், எங்கால் வந்து அந்த மாதிரி நடித்தா நான் வந்து பார்க்க மாட்டேன். ஒன்றுமே இல்லைங்க. உதாரணத்துக்கு மோகன்லால் எடுத்துக்கங்களேன், அவர் வந்து தொடரும் அப்படின்ற மாதிரியான ஒரு படம் வந்து எடுக்கிறாரு. அதுக்குமே வந்து படம் வந்து பிளாக் பூஸ்ட் ஆகி அவ்வளோ வந்து ஹிட் ஆகுது, நிறைய கலெக்ஷன்லாம் பார்க்குறாங்க. அதே மாதிரி எம்புரான் அப்படின்னு சொல்லிட்டு லூசிஃபர் 2ன்ற படமும் எடுக்குது, மாசான படம், அவருக்கு ஏற்ற படம். ஸோ அதுவுமே வந்து பிளாக் பூஸ்டாக வந்து ஹிட் ஆகுது. ஆனால் இதே ஜானரில் நம்மளுடைய பெரிய ஹீரோக்கள் இங்கே வந்து ஒரு வந்து லோ குவாலிட்டியில் லோ பட்ஜெட்டில் ஒரு ட்ராமா மாதிரி ஒரு படம் நடித்தாங்க அப்படின்னா கண்டிப்பாக வந்து அந்த படத்தை வந்து மக்கள் வந்து பார்க்க மாட்டாங்க. ஏன்னா கூலி படத்துக்கு போன கூட்டம் வேட்டையன் படத்துக்கு வந்து போகலை, குட் பேட் அக்லி படத்துக்கு போன கூட்டம் விடாமுயற்சி படத்துக்கு வந்து போகலை, ராயன் படத்துக்கு போன கூட்டம் உபேதம் படத்துக்கு வந்து போகலை. ஸோ இதுதான் வந்து விஷயம். ஏன்னா அவங்க வந்து நம்மளுடைய ஹீரோ நல்லா இருக்கும், எப்படி நடித்தாலும் அந்த படம் வந்து நல்லா அந்த மாதிரி ஒரு மைண்ட் செட்டில் வந்து படம் பார்க்க போகிறாங்க. ஆனால் நம்ம ஆட்கள் வந்து என் தலைவன் வந்து மாசாக தான் வரணும், என் தலைவன் சண்டை போட்டுகிட்டே இருக்கணும், துப்பாக்கி எடுத்து வந்து சுட்டுக்கிட்டே இருக்கணும் அப்படின்னா தான் நான் போய் பார்ப்பேன் அப்படின்ற மாதிரியான ஒரு மைண்ட் செட்டில் இருக்கீங்க. இதனால மட்டும்தான் வந்து அதர் இண்டஸ்ட்ரி அதர் சினிமாலாம் வந்து மேலே மேலே வந்து வளர்ந்துட்டே போயிட்டு இருக்காங்க. நம்ம இன்னுமே வந்து குண்டு சட்டிகளே வந்து குதிரை ஓட்டிகிட்டே இருக்கோம். கிட்டத்தட்ட வந்து இப்போ ஒரு 10 மாதத்துக்கிட்ட ஆக போகுது, 9 மாதம் வந்து கம்ப்ளீட் ஆக போகுது. மொத்தமே வந்து பார்த்தீங்கன்னா 16 படம் தான் வந்து ஹிட் படமே வந்து கொடுத்துருக்கோம்.
கேட்கும் போது ஆச்சரியமாக இருக்குல்ல. ஆனால் ரிலீஸ் ஆன படங்கள்லாம் பார்த்தீங்கன்னா 400க்கும் மேலே வெறும் 16 படம் தான் வந்து சூப்பர் ஹிட் ஆயிருக்கு படம். அப்போ வந்து பார்த்தீங்க, நம்மளுடைய ரசனை கம்மியாக இருக்கா, இல்லை அவங்களுடைய ரசனை கம்மியாக இருக்கா, நம்மளுடைய ரசனைக்கு ஏற்று அவங்களுக்கு எடுக்க தெரியலையா, ஸோ அவங்க எடுக்கிறத நம்மளால் பார்க்க முடியலன்ற எந்த ஒரு காரணமுமே வந்து இப்போ வரைக்கும் தெரியவே இல்லை. ஏன்னா உங்களுடைய அந்த ரசித்தன்மைக்கு ஏற்ற மாதிரி அந்த டேரக்டர் மியூசிக் எல்லாமே வந்து அவங்களுக்கு ஏற்ற மாதிரி மாற்றிக்கிறாங்க. எதை போட்டாலும் ரொம்ப போடுங்கடா, எதை போட்டாலும் என்னடா வரப்போகுது அப்படின்ற மாதிரி. ஆக்சுவலாக தனுஷ் அண்டு அனிருத் காம்போட 3 படம் வந்துச்சு. 3 படத்தில் அனிருத்தோட மியூசிக்கை ரசிக்காதவங்க யாருமே இருக்க மாட்டாங்க. ஆனால் அந்த 3 படத்துக்கு அப்புறம் அவருடைய மியூசிக் எந்த மாதிரியெல்லாம் மாறுச்சு, இப்போ எந்த லெவலில் வந்து இருக்குது அப்படின்ற விஷயம் வந்து உங்களுக்கெல்லாம் தெரியும். ஏன்னா அவருக்கு தெரியுது இதுதான் வந்து மக்கள் விரும்புகிறாங்க, இதுதான் வந்து மக்கள் ஏற்றுக்கிறாங்க அப்படின்னு. ஆனால் அந்த 3 படத்தில் வரக்கூடிய எல்லா பாட்டுமே இப்போ நீங்கள் போட்டாலும் திரும்ப திரும்ப கேட்டுக்கிட்டே இருக்க தோணும். ஆனால் அனிருத்தோட லாஸ்ட் ஒரு 7 இயர்ஸ் 6 இயர்ஸில் வந்தவுடைய பாட்டை வந்து பார்த்தீங்கன்னா அப்பப்போ பீக்கிலாகும், அந்த அப்பப்போ கேட்டுகிட்டே வந்து நீங்கள் வந்து விட்டுருவீங்க, அப்பப்போ ட்ரெண்டிங்கிலாகவும் திரும்ப வந்து விட்டுருவோம். ஸோ இந்த நிலைமையில தான் இருக்கும். ஸோ இதை தான் வந்து நம்ம வந்து மாற்றிக்கணும். நம்மளோட டேஸ்ட் என்ன, இந்த படங்கள்லாம் வந்து நாங்கள் ஓட வைப்போம். இப்போ அந்த லோ குவாலிட்டி சொன்னால அந்த கெவி படம், ஹவுஸ்மேட்ஸ் படம், மெட்ராஸ் மேட்னி படம், மார்கன் படம், இந்த மாதிரி படங்கள்லாம் நீங்கள் வந்து பார்த்து ஓட வச்சிருந்தீங்க அப்படின்னா கண்டிப்பாக தமிழ் சினிமாவுக்கு இன்னுமே ஒரு குவாலிட்டியான படங்கள்லாம் வந்து வந்திருக்கும். நம்ம அதெல்லாம் வந்து தேட்டருக்கே வந்து சுத்தமாக போகிறதில்ல, அந்த படங்கள்லாம் வந்து டோட்டலாக அவாய்ட் பண்ணிடுறோம். ஸோ இதனால் வந்து மக்கள் வந்து இந்த படங்கள்லாம் விரும்புறதில்ல, பெரிய படங்களை தான் விரும்புகிறாங்கன்னு சொல்லிட்டு பெரிய படங்கள் எடுத்தால் அதனுடைய உங்களுடைய எக்ஸ்பெக்டேஷன் வந்து அதிகமாக இருக்கனால அதையுமே வந்து அவங்களால மீட் பண்ண முடியல. ஸோ ஆக மொத்தத்தில் இந்த தமிழ் சினிமாவை அழிச்சிட்டு இருக்கிறது நம்ம மட்டும்தான். ஸோ நம்மளுடைய டேஸ்ட்டு கொஞ்சம் கொஞ்சமாக மாறினா மட்டும்தான் வந்து தமிழ் சினிமா வந்து மீண்டு எழும். நான் சொன்ன மாதிரி 450 படங்கள் மேலே ரிலீஸ் ஆகி வெறும் 15 படம் 10 படம் ஹிட் ஆகிறதுக்கு நீங்களே யோசிச்சு பாருங்கள், அதுக்குள்ள எவ்வளோ பேருடைய உழைப்பு இதெல்லாம் வந்து இருக்குது அப்படின்னு. ஆனால் இதே வந்து மலையாளத்தில் வந்து பார்த்தீங்கன்னா கிட்டத்தட்ட 50க்கும் மேற்பட்ட படங்கள் வந்து ஹிட் படம் வந்து கொடுத்துட்டாங்க. அதுக்கு மிக முக்கியமான காரணம் என்ன அப்படின்னு பார்த்தீங்கன்னா அவங்களுடைய ரசிப்புத்தன்மை தான். ஒன்றுமே இல்லை. இப்போ கூட வந்து பார்த்தீங்கன்னா லோக்கான்னு சொல்லிட்டு ஒரு படம் வந்திருக்கு, பார்த்தேன், ஓகே தான், அது ஓகேவான படம் தான். ஆனால் நம்ம ஆடியன்ஸ்லாம் கொடுத்த பில்டப்லாம் வந்து பார்த்தீங்கன்னா அந்த படம் பயங்கரமாக இருக்குது, KGF லெவலுக்கு இருக்குது, அந்த லெவலுக்கு இருக்குது, ஆஸ்காருக்கே போகலாம் அப்படி இப்படின்லாம் வந்து பில்டப் கொடுத்துட்டு இருக்காங்க. ஏன் இது மாதிரி சூப்பர் நேச்சர் படமே வந்து நம்ம எடுக்கவே இல்லையா? நம்மளும் நிறைய எடுத்துருக்கோம். சிவகார்த்திகேயன் வச்சு மாவீரன் படமே வந்து ஒரு சூப்பர் நேச்சர் படம் தான். ஆனால் அந்த படத்துக்கு வந்து இவ்வளோ வரவேற்பு வந்து அவங்க வந்து கொடுக்கவே இல்லை. ஸோ எப்பவுமே வந்து நம்ம அதர் லாங்குவேஜில் அந்த மாதிரி எடுத்தால் அக்செப்ட் பண்ணிக்கிறோம், நம்ம லாங்குவேஜில் அதே மாதிரி எடுத்தால் வந்து நம்ம வந்து அக்செப்ட் பண்ணிக்க மாட்டோம். ஸோ இந்த மாதிரி விஷயங்கள்லாம் மாறணும், தமிழ் சினிமாவில் நல்ல படங்கள்லாம் வரணும் அப்படின்றதான் வந்து என்னுடைய கருத்து. அதுக்காக தான் வந்து இந்த வீடியோவை வந்து நான் போட்டேன். ஸோ உங்களுக்கு இதை பிடிச்சிருந்துச்சி அப்படின்னா கண்டிப்பாக நம்ம சேனலை வந்து சப்ஸ்கிரைப் பண்ணிக்கோங்க. உங்கள் பாயிண்ட் ஆஃப் வியூவில் கண்டிப்பாக இதெல்லாம் சேஞ்ச் பண்ணால் தமிழ் சினிமா இன்னும் மேலே வரும் அப்படின்ற மாதிரி இருந்துச்சுன்னா கண்டிப்பாக அதை வந்து கமெண்ட்ஸில் சொல்லுங்கள். ஸோ இதே மாதிரி நான் அடுத்த ஒரு வீடியோவில் வந்து சந்திக்கிறேன். பை.